வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். UGC புதிய விதிகள் மாநில உரிமைக்கு எதிரானது. முதல்வர் மு.க. ஸ்டாலின். UGC புதிய விதிகளுக்கு எதிராக சட்டப்பேரவையில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனி தீர்மானம் கொண்டு வந்துள்ளார். அதன் மீது பேசிய அவர், பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தர்கள் நியமனத்தில் கவர்னருக்கு கூடுதல் அதிகாரம் வழங்குவது கூட்டாட்சி தத்துவம், மாநில உரிமைகளுக்கு எதிரானது என தெரிவித்துள்ளார். இது மாநில அரசை சிறுமைப்படுத்தும் செயல் எனவும், அறிவிப்பை உடனடியாக திரும்ப பெறாவிட்டால் நீதிமன்றம் நாடுவோம் எனவும் தெரிவித்துள்ளார். 6,000 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தகவல். TRB மூலம் விரைவில் 6,000 ஆசிரியர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சட்டப்பேரவையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். ஆசிரியர்கள் நியமனம் தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அவர், ஆசிரியர்கள் நியமனம் தொடர்பான வழக்கில் நீதிமன்றத்தில் விரைவில் நல்ல தீர்ப்பு வரும் எனவும், தீர்ப்புக்கு பிறகு பணியிடங்களை நிரப்பப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். TNPSC குரூப் 2, குரூப் 2A இலவச பயிற்சி விண்ணப்பிப்பது எப்படி? குரூப் 2, குரூப் 2A mains தேர்வுகளுக்கான இலவச பயிற்சி வகுப்பை தமிழ்நாடு அரசு நடத்தி வருகிறது. இதில் இணைய விரும்புபவர்கள் மெயின்ஸ் தேர்வுக்கு விண்ணப்பித்த படிவத்தின் நகல், ஆதார் அட்டை நகல், பாஸ்போர்ட் போட்டோவுடன் சென்னை கிண்டியில் உள்ள மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்தை வேலை நாட்களில் நேரடியாக அணுகலாம். மேலும் விவரங்களுக்கு www.decgc.coachingclass@gmail.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். 11, 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு பிப்ரவரியில் தொடக்கம். அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவிப்பு. 11 மற்றும் 12ஆம் வகுப்பு செய்முறை தேர்வு பிப்ரவரி 14 முதல் 20ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. அரசு தேர்வுத்துறை இயக்ககம் அறிவித்துள்ளது. மேலும் விவரங்களுக்கு www.dg.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். TNPSC குரூப் 4 பணியிடங்கள் மேலும் அதிகரிப்பு. TNPSC குரூப் 4 காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நான்காவது முறையாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. VO, இளநிலை உதவியாளர், டைபிஸ்ட் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு கடந்த ஆண்டு ஜூன் 9ஆம் தேதி தேர்வு நடந்தது. 6,244 காலி பணியிடங்களுக்கு தேர்வு நடத்தப்பட்ட நிலையில் தேர்வர்களின் கோரிக்கையை ஏற்ற முறையே 480, 2,208, 559 இடங்கள் கூடுதலாக சேர்க்கப்பட்ட நிலையில் மேலும் 41 இடங்கள் சேர்த்து 9,532ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.